வணக்கம். பெயரை கூட உச்சரிக்காத அமித்ஷா அவர்கள் மீண்டும் என்டிஏ கூட்டணியில் சலசலப்பு என்ன நடக்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்குறோம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக இணைந்து தான் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய உள்துறை அமைச்சா வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார். அவரது பேச்சில் எடப்பாடி பழனிசாமியுடைய பெயர் கூட குறிப்பிட காணும். இந்த விவகாரம் அதிமுகவில் பெரும் பரபரப்பை பற்ற வச்சுக்குது. இன்று தன்னுடைய அடுத்த கட்ட சுற்றுப்பயணத்தை துவங்குறாரு எடப்பாடி பழனிசாமி. இது தமிழக அரசியலால் பரபரப்பாகவே பேசப்படுது. கூட்டணி பேச்சுவார்த்தையும் தாண்டி தங்களது தனித்தன்மையை நிரூபிக்கவும் கட்சியை வலுப்படுத்தவும் பல்வேறு நடவடிக்கைகளை அரசியல் கட்சியெல்லாம் செஞ்சுட்டு வராங்க. அந்த வகையில் திமுக தயாராகி வருகிறது. விஜய் தலைமையில் தவெக பின் புதிய வருகையால் ஒரு புறம் எதிர்ப்பையும் அதிகரித்தாலும் இன்னொரு புறம் திராவிட கட்சிகளுக்கு இடையே தான் போட்டி என்பதை அழுத்தி சொல்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். தமிழகத்தில் மீண்டும் திமுக ஆட்சி அமையும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திட்டவட்டமாக நம்பிக்கை தெரிவிக்கிறார். பாஜக அதிமுக இணைந்து போட்டியிட உள்ள சூழலில் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் சுற்றுப்பயணத்தை துவங்கி நடத்தி வராரு. சொல்லுமிடமெல்லாம் திமுக அரசை கடுமையாக சாடி வரும் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து திமுக அரசை விமர்சனமும் செய்கிறார். ஆனால் பிரச்சாரம் செய்யும் இடங்களில் எல்லாம் அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் என்றும் எடப்பாடி பழனிசாமி சொல்லி வரும் நிலையில் நேற்று நெல்லை வந்த அமித்ஷா மீண்டும் பாஜக அதிமுக கட்சிகள் இணைந்துதான் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்று உறுதியாக சொல்லியிருக்கிறார். ஆனால் முதல்வர் வேட்பாளர் என்று எடப்பாடி பழனிசாமி பெயரை குறிப்பிடாதது அதிமுகவின் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தான் திருச்சி மாவட்டத்தில் மாநகர் வடக்கு தெற்கு ஆகிய பகுதிகளில் இன்று நாளை நாளை மறுநாள் என 3 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் செய்ய இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இதையொட்டி இன்று காலை 11 மணிக்கு சென்னை விமான நிலையத்தில் இருந்து திருச்சிக்கு போறாரு எடப்பாடி பழனிசாமி. அங்கு அவருக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட தொண்டர்கள் காத்திருக்கிறாங்க. விமான நிலையத்திலிருந்து அவர் கார் மூலயமா புறப்பட்டு மத்திய பஸ் நிலையம் அருகே இருக்கக்கூடிய தனியார் ஹோட்டலில் ஓய்வு எடுக்க காத்திருக்கிறார். பிறகு கட்சி நிர்வாகிகளை சந்தித்து பேசவும் இதை தொடர்ந்து சிறிது நேரம் ஓய்வெடுத்த பிறகு ஹோட்டலில் இருந்து புறப்பட்டு மாலை சரியாக 4 மணிக்கு திருவொற்றியூர் தொகுதியில திருவொற்றியூர் பஸ் நிலையம் அருகில பிரச்சாரம் செய்ய இருக்கிறாரு நம்ம எடப்பாடி. அதன் பிறகு திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காந்தி மார்க்கெட், அதுக்கப்புறம் மரக்கடை அருகே வந்து பார்த்தீங்கன்னா மாலை 5:30 மணிக்கும் பொதுமக்கள் முன்னிலையில் பிரம்மாண்டமான ஒரு உரையாற்ற காத்திருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இதைத் தொடர்ந்து அங்கிருந்து அவர் லால்குடிக்கு சென்று அங்கு இரவு 7 மணி அளவில் பிரச்சாரமும் செய்ய இருக்கிறார். பின்பு நாளை வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி புறநகர் வடக்கு மாவட்டம் உட்பட்ட மன்னான சாத்துநல்லூர், கடைவீதி, மாலை கடைவீதி இது மாதிரி இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் செய்ய காத்திருக்கிறார். பார்க்கலாம். செல்லும் இடங்களில் எல்லாம் அதிக பெரும் வரவேற்பை பெற்று வரும் எடப்பாடி பழனிசாமி 2026 அதிமுக வெற்றிக்கு வழிவகுப்பாரா, திமுகவின் தொடர் வெற்றிக்கு முற்றுப்புள்ளி வைப்பாரா என்பதை எல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் இது போன்ற அரசியல் சம்பந்தமான நிகழ்வுகளுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.